சக்கரவர்த்தி பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரியஸ் ப அருள் செய்யும் அருள் செல்வம் ஐயா அவர்களை அழைக்கிறோம். இப்பொழுது கட்டிய இந்த கட்டிடத்திற்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கியவர் அருள் செல்வம் ஐயா அவர்கள். இவர்கள் இவர்களை போன்றவர்கள் கொடுத்த நிதியில் தான் இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. அவர் வாழ்த்துரைக்காக.
உலகத்தின் முதல் மொழியாம் நமது தாய்மொழி தமிழ்மொழி. தமிழ் மொழியை வணங்குகிறேன். என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரையும் கற்றுக் கொடுத்த ஆசானையும் வணங்குகிறேன். இன்று சிறப்புரையாற்ற வந்திருக்கும் மருதாசல அடிகளார் ஐயா பேரூர் ஆதீனம் அவர்களையும் வணங்குகிறேன். மேடையில் வீற்றிருக்கும் மதிப்புக்குரிய அறிஞர் பெரியோர்கள் அனைவரையும் மற்றும் இந்த பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர், பெற்றோர்கள், ஆசிரியர் அனைவரையும் வாழ்த்தி வணங்குகிறேன். இன்று தமிழ் புத்தாண்டு. உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பொதுவாக எல்லா பக்கமும் சொல்கிறது உண்டு, தமிழ் வழி, அதாவது தாய் தமிழ் பள்ளியில் குடிக்கிற படிக்கிற அத்தனை குழந்தைகளுமே வந்து அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம தாய்மொழி கல்வியில் கற்றும்போது தான் நம்ம யோசனை திறன், திறமைகள் அத்தனையுமே வந்து திறம்பட வளர வைக்குது. அது நீங்கள் இப்போ இந்த மேடையில் ஆடிட்டு இருந்த சிலம்பத்திலேயோ மத்தலையோ அந்த சின்ன குழந்தை அழுதாலுமே வந்து கடைசி வரைக்கும் திருக்குறளை வந்து கரெக்டாக ஒப்பிச்சுட்டு தான் போச்சு. அந்த அளவுக்கு திறமை வந்து தாய்மொழியில் படிக்கும்போது மட்டும்தான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தாய் தமிழ் பள்ளியில் குழந்தைகளை சேர்த்திருக்கிற பெற்றோர்களும் அதிர்ஷ்டசாலிகளை. ஒரு உத்தரவாதம் கொடுக்க முடியும். உங்களை யாருமே வந்து வயசான காலத்தில் குழந்தைங்க ஆசிரமத்தில் கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஏன்னா இங்கே படிப்பை மட்டும் சொல்லித் தர்றதில்லை, ஒழுக்கத்தையும் சொல்லி தருக்கிறாங்க, உறவு முறையும் சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்கள் தாளாளர் தங்கராஜ் ஐயா அவர்கள் எப்படி இருக்கிறாரோ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் அப்படியே தான் இருக்காரு. அவருடைய உடல், உயிர், மூச்சு எல்லாமே தமிழுக்கும் இந்த தாய் தமிழ் பள்ளிக்குமா கொடுத்துருக்கிறாரு. அவரையும் வணங்கிக் கொள்கிறேன். குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக்கிறது என்னன்னா, பள்ளி பருவங்கிறது வந்து ஒரு பொற்காலம்னு சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் அதையெல்லாம் கடந்து வந்தங்காட்டிக்கு தான் தெரியுது. நாங்களும் வந்து கவர்மெண்ட் பள்ளியில் படிச்சுட்டு இருந்தோம். எலிமெண்ட்ரி ஸ்கூல் சந்தக்கடை பள்ளிக்கூடத்தில் படிப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா விளையாட்டுகள் எல்லாமே வந்து மாங்காய் கொட்டை வச்சு விளையாடுறது, தீப்டி அட்டை வச்சு விளையாடுறது, சிகரெட் அட்டை வச்சு விளையாடுறது, ஹை ஜம்ப்பு மேலே குதிச்சு விளையாடுறது, மேடு பள்ளம் தொட்டு விளையாடுறது, நொண்டி, அத்தனை விளையாட்டுகளும் இருந்தது. அதெல்லாம் இப்போ காணாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி பள்ளிகளில் மட்டும்தான் இப்போ திருப்பி கொண்டு வந்துட்டுருக்குறோம். எல்லாமே வந்து ஒரு யோகா மாதிரி தான் இருக்குது நம்மளுக்கு. கபடி பார்த்தீங்கன்னா கபடி கபடி கபடிக்கும் போது அது ஒரு மூச்சு பயிற்சி மாதிரி தான் இருக்குது. நம்ம தமிழ் விளையாட்டுகள் எல்லாமே வந்து விளையாட்டோடு சேர்ந்து உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. அந்த காலத்தில் வந்து சின்ன வகுப்பில் படிக்கும் போதே கோதுமை சாதம் போடுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த மதிய உணவு கொண்டு வந்த காமராசர் ஐயா, அவருக்கு அப்புறம் பள்ளியில் பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோமான்னா ஒரு சின்ன கேள்விக்கு தான் போடணும். அதே மாதிரி தான் தாய் தமிழ் பள்ளியில் படித்த பெரிய அறிஞரான அப்துல் கலாம் ஐயா, அவர் அவர் வாழ்ந்த காலத்தில் நாம் வாழ்ந்தோம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய பெருமையாக இருக்குது நம்மளுக்கு. இந்த பள்ளி பெரும்பாலும் நன்கொடையாலும் சிறுதொகை வசூலாலும் நடத்தப்படுகிறது. நான் எல்லாத்துக்கும் வந்து என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்ச அளவுக்கு படிப்புக்கோ மற்றவங்களுக்கோ ஒரு சிறு உதவியாக பண்ணுங்க. ஒரு லட்ச ரூபா நன்கொடை முடிக்க கொடுக்க முடியாட்டியும் ஒரு செங்கல் வாங்கி கொடுக்க முடியும்னாலும் ஒரு செங்கல் வாங்கி கொடுங்க. அதனோட புண்ணியம் வந்து பல கோடி எப்பவுமே. நான் அந்த குழந்தைகளுக்காகட்டு மற்றவங்களுக்காகட்டு சின்ன வயசுலேருந்தே தானம் தர்மம் இதுகளை பற்றியும் கொஞ்சம் சொல்லி கொடுங்க. என்ன முடியுதோ அதைய பக்கத்து குழந்தைக்கு பென்சில் இல்லையா, பென்சில் வாங்கி கொடுக்க முடியுமா, உன்னை வாங்கி கொடுக்க சொல்லி சொல்லலாம். ஒரு பிஸ்கட்டை உடச்சி எறும்பு போயிட்டு இருக்குதா, எறும்பு குழிக்கு போடணுமா, போட சொல்லி சொல்லலாம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நான் ஒரு ரெண்டு நிகழ்ச்சி சொல்கிறேன். தூத்துக்குடியில் வந்து நான் ஒரு பத்து வருடம் பத்து பன்னெண்டு வருடத்துக்கு முன்னால் ஒரு பதினஞ்சு நாள் தங்கி இருந்து ஒரு வியாபார நிமித்தத்துக்காக இருந்தேன். கடற்கரை ஓரத்தில் ஒரு ஹோட்டல் இருந்தது, அசோக் பவன்னு. ஒரு எண்பது வயசு பிராமணர் ஐயர் அவர் நடத்திட்டு இருந்தார். காலையில் ஆறு மணிக்கு அங்கே டிஃபன் எல்லாமே ரெடி ஆயிரும். ரெகுலராக நான் காலையில் ஒரு ஏழு மணிக்கு அங்கே போய் டிஃபன் சாப்பிடுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் வெளியில் நிற்பாங்க. பூராமே மண்டல் மனநலம் பாதிச்சா ரோட்டில் சுற்றிட்டு இருக்கிற ஆளுக. டெய்லியும் வந்து பொட்டணம் பட்டி கட்டி கட்டி அவங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பார் அவர். யாருக்கிட்ட இருந்து உதவி வாங்குறோம்னு தெரியாத அவங்களுக்கு அவர் உதவி பண்ணிட்டு இருக்காரு. அதை விட விசேஷம் என்னன்னா, அடுத்த நாள் அவங்க வரும்போது நான் அதைவே பார்க்குறேன். அவன் குடு குடு குடுன்னு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கேட்குறான். ஆனால் இவர் பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, டேய் இருறா, நேற்றுக்கு தாண்டா இட்லி கொடுத்த, பூரிங்கிழங்கு ரெடி ஆகிட்டு இருக்குது, இரு தர்றா அப்படின்னு சொல்லி அவனுக்கு என்ன கொடுக்குறான் என்ன சாப்பிட்றோம்னே தெரியாத அதுலேயும் வந்து கொடுக்குற பொருளையும் தரமாக மாற்றி சுவையாமல் கொடுத்துட்டு இருந்தார் அவர்.
நான் அதை எதுக்காக சொல்றேன்னா, சுனாமி வந்தபோது அத்தனை பக்கமும் தண்ணி வந்து மேலே ஏறித்தான் அடிச்சுது. தூத்துக்குடியிலையும் திருச்செந்தூர்லையும் மட்டும்தான் தண்ணி கடல் உள்ள வாங்குச்சு. இவர் கடற்கரையோரத்தில் இருந்தங்காட்டிக்கு அந்த பெரியவரை காப்பாத்துறதுக்காகவே தண்ணி வந்து உள்ள வாங்கிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். அவர் பண்ண அந்த தானம் வந்து தூத்துக்குடியில அந்த நேரத்தில் சுனாமி அடிச்சிருந்ததுன்னா ஆயிரக்கணக்கான பேர் போயிருப்பாங்க. அவர் பண்ண ஒரு தானம் அத்தனை பேர்த்தையும் காப்பாத்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்வில் நடந்த ஒரு சின்ன நிகழ்ச்சின்னு சொல்லிக்கிறேன். ஒரு பதினொன்றாவது பன்னெண்டாவது சாரி பதினோரு வயசு பன்னெண்டு வயசு இருக்கு. அப்போ சரீப் காலனியில் வாய்க்கா தோட்டம்னு இருக்கு. அங்கே ஒரு பெரிய கிணறு இருக்கு. அந்த கிணத்துல நீச்சல் பழகிறதுக்காக போயிட்டுருப்பேன். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நான் நண்பர்கள் கூட போனேன். நீச்சல் தெரியாது. கத்தாமுட்டி கத்தாழை முட்டி கட்டி தான் நீச்சல் அடித்து பழகிட்டு இருந்தேன். கரெக்டாக ஒரு நாலாவது நாள் நான் கிளம்புறேன் கத்தாழை முட்டி கட்டிட்டு நீச்சல் அடிக்கிறதுக்கு. எனக்கு தாய் மாமா நீரணி பவளக்குன்றன் அவர் வந்து டேய் நானும் வரேன்டா அப்படின்ட்டு அந்த அன்னைக்கு மட்டும் கூட வர்றாரு. கிணத்துல ஒரு ஆறு ஏழு பேர் நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பெரிய கிணறு. இந்த பக்கம் இருந்தால் அந்த பக்கம் போகலாம். அந்த இடத்துல ஒரு திட்டு மாதிரி இருக்கு, அங்கே போய் பிடிச்சிட்டு நின்றுக்கலாம். அங்கிருந்து இந்த பக்கம் வரலாம், இங்கே ஒரு திட்டு மாதிரி இருக்கு, பிடிச்சிட்டு நின்றுக்கலாம். கத்தாழை முட்டி கட்டிட்டு தான் போயிட்டு இருக்கிறேன். இங்கிருந்து அங்கே போயிட்டா அங்கிருந்து திரும்பும் போது கத்தாழை முட்டி கழட்டுறது. கழண்டதே எனக்கு தெரியல. மேலே நிற்கிறீங்க, டேய் கத்தாழை முட்டி கழண்டுருச்சுடா அப்படிங்கிறாங்க. அவ்வளோதான், என்னுடைய கை கால்கள் எல்லாமே செயலற்று போயிடுது. அப்படியே தண்ணிக்குள்ளே முழுகிறத எனக்கு தெரியுது. என்னுடைய மாமா அன்னைக்கு வந்தங்காட்டிக்கு தான் அத்தனை பேரும் கிணத்துல குளித்துட்டு இருந்த அத்தனை பேரும் படபடன்னு மேலே ஓடிட்டாங்க, யாருமே இல்லை. அன்னைக்குன்னு பார்த்தா என் மாமா அன்னைக்கு வந்தங்காட்டிக்கு தான் அவர் என்னை காப்பாற்றி விட்டுருக்காரு. ஆனால் அது ஏன் அப்படின்னு வந்து எனக்கு இப்போ தான் தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பள்ளிகளுக்காவது குறைஞ்சபட்சம் ஆயிரம் பள்ளிகளுக்கு மேலே தான் இருக்கு கவர்மெண்ட் பள்ளிகளுக்கு. தண்ணீர் வசதி இல்லாத பள்ளிகளுக்கு தண்ணீர் வசதி பண்ணி குடுறா அப்படின்னு கடவுள் என்னை வந்து திருப்பி அனுப்பிச்சுட்டார். அதே மாதிரி இந்த வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூருக்குள்ள ரெண்டு நடமாடும் குடிநீர் ஆட்டோ ஓடுது, இலவச ஆட்டோ. கொடுக்கற பொருளையும் தரமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள். ஒரு மினரல் வாட்டர் கம்பெனியில் டைஅப் பண்ணி அங்கிருந்து சுத்தமான மினரல் வாட்டர் வாங்கி டெய்லி ஒரு பத்தாயிரம் பேர் அல்லது பதினஞ்சாயிரம் பேருக்கு வெய்ய நேரத்தில் தாகத்தை தணிச்சு விட்டுருக்குறோம். அது பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லா பக்கமுமே அது தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்காக தான் கடவுள் வந்து அன்னை என்னை அன்னை என்னை காப்பாத்தினாரோ அப்படின்னு கூட நான் நினச்சிக்கிறது உண்டு.